Hello everyone, welcome to Kokul Tech. நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம், ஆன்லைனில் வந்து ஃப்ரீயாகவே photos upload பண்ணி மணி earn பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரீ ஏர்னிங் ஆப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, நான் வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்க்காதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. வீடியோட லிங்க் வந்து மேலே இருக்கிற ஐ பட்டனில் இருக்குது, ஸோ கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து பார்க்க போகிற விஷயம், ஆன்லைனில் வந்து photos upload பண்ணி மணி earn பண்ணுற ஒரு ஆப்பை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே earn பண்ணலாம். ஸோ எடுக்கிற photos வந்து குவாலிட்டியாக உங்களோட ஃபோனை வச்சு நீங்கள் குவாலிட்டியாக வந்து எடுக்கிறது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். account எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் என்ன மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறது, எப்படி upload பண்ணுறது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்துகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லிங்க் வந்து நான் டெலிகிராம் சேனலில் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணுங்கள். சேனலோட லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ளே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகே, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு வந்து வரும். நீங்கள் வந்து இதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் வந்து கொடுங்க. நான் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ ஓப்பனை வந்து கிளிக் பண்ணுறேன். ஓகே, கிளிக் பண்ணதும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைன் அப் இருக்குது. நீங்கள் வந்து சைன் அப் வந்து கொடுங்க. கொடுத்ததும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து டிரெக்டாக ஒரு வெப்சைட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகும். அங்கே வந்து நீங்கள் account வந்து க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து உங்களோட நேம் வந்து கேட்பாங்க, மற்றது வந்து இமெயில் ஐடி, ஒரு பாஸ்வேர்டு வந்து கேட்பாங்க. இதெல்லாம் வந்து கொடுத்து ஒரு அக்கௌண்ட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணுற டைம் கீழே வந்து ஒரு டிக் இருக்குது, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணிவிட்டு அக்கௌண்ட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுக்காக வந்து நீங்கள் டிக் பண்ணணும்னு சொன்னால் பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட ஒரு ஆளாக இருந்தால் தான் இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் டிக் பண்ணி கெட் ஸ்டார்டட் கொடுத்ததும் உங்களுக்கு வந்து லோடிங் ஆகி இந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஜிமெயிலை வந்து நீங்கள் வெரிஃபை பண்ண வேணும். ஜிமெயிலுக்கு போயிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து புதுசாக ஒரு மெயில் வந்திருக்கும். கிளிக் பண்ணி நீங்கள் வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. அதை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு கண்டினியூ வந்து கொடுக்க வேணும். ஓகே, அக்கௌண்ட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரெஜிஸ்டர் பண்ணி முடித்ததும் கடைசியாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Shutterstock இல்லை, Shutterstock Contributor, அதாவது ஆன்லைனில் வந்து மணி earn பண்ணுறவங்களுக்கான Shutterstock account தான் இது. ஸோ இந்த ஆப்பை தான் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ண வேணும். இதோட லிங்க் வந்து Kokul Tech இருக்கிற டெலிகிராம் சேனலில் இருக்குது, நீங்கள் அதுலேருந்து எடுக்கலாம். உங்களுக்கு வந்து photos upload பண்ணி அதில் இன்கம் வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் இந்த இடத்துலையும் வந்து பார்க்கலாம். பாருங்கள், மேலே வந்து ஜீரோ காட்டுது. உங்களுக்கு வர டாலர்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல தான் ஷோ ஆகும். மற்றது வந்து பாருங்கள், இதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களோட டோட்டல் ஏர்னிங் வந்து பார்க்கலாம். எந்தெந்த இமேஜஸுக்கு வந்து எவ்வளவு இன்கம் வந்திருக்குன்னு சொல்லி நீங்கள் இந்த ஒரு ஆப்ஷனில் வந்து பார்க்கலாம். மற்றது வந்து பாருங்கள், இதில் அம்புக்குறி மாதிரியான ஒரு ஐக்கன் இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து கண்டென்ட் அப்லோட் பண்ண போகிறீங்க. ஸோ ஃபோட்டோஸ் வந்து இதுக்குள்ளே தான் நீங்கள் அப்லோட் பண்ணுவீங்க. ஃபோட்டோஸ் மட்டும் இல்லை, மேலே பாருங்கள் இமேஜஸ்ன்னு சொல்லியிருக்கு. இதை வந்து கிளிக் பண்ணால் முதலாவது வந்து இமேஜஸ், மற்றது வந்து வீடியோஸ். நீங்கள் ஃபோட்டோஸும் அப்லோட் பண்ணலாம், வீடியோஸும் வந்து அப்லோட் பண்ணலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து எந்த இமேஜும் வந்து கொப்பி பண்ணக்கூடாது. Don't copy others. So நீங்கள் வந்து உங்களோட ஃபோனில் ஓனாக எடுக்கிற இமேஜஸை மட்டும்தான் இங்கே வந்து அப்லோட் பண்ண வேணும். உங்களோட ஃபோட்டோஸுக்கு வந்து நீங்கள் மட்டும்தான் லைசன்ஸ், உங்களோட ஃபோட்டோஸோட உரிமையாளர் வந்து நீங்கள் மட்டுமாக தான் இருப்பீங்க. ஸோ அப்படியானவங்க மட்டும்தான் இதில் வந்து ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ண வேணும். அப்லோட் பண்ணுற ஃபோட்டோஸ் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து வாங்குவாங்க. அதாவது இலங்கையில் இருக்கிற ஒரு பார்க்கில் போயிட்டு ஒரு பூவை வந்து நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த ஃபோட்டோ வந்து நல்லா கிளியராக தத்ரூபமாக வந்து எடுத்து இதில் போயிட்டு அப்லோட் பண்ணிங்கன்னு சொன்னால் எந்தெந்த இடங்களில் ஆட்கள் இருக்காங்களோ அவங்க வந்து வியூ பண்ணி பார்ப்பாங்க. ஸோ உங்களோட இமேஜ் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களோட உங்களோட ஃபோட்டோகிராஃப் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் உங்களோட இமேஜை வந்து வாங்குவாங்க. அஞ்சு டாலர் தருவாங்க, மூணு டாலர் தருவாங்க, பத்து டாலர் கூட தருவாங்க. ஸோ நீங்கள் வந்து இதில் என்ன மாதிரி அப்லோட் பண்ணுற விஷயத்தை வந்து இப்போ நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். ஓகே, மற்றது வந்து இதில் நீங்கள் இருபத்தி அஞ்சு டாலர் வந்தால் அதை வந்து நீங்கள் ஒரு அடியாக வித்ட்ரோ பண்ணலாம். ஸ்ரீலங்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேபால் மூலமாக வித்ட்ரோ பண்ண முடியாது. ஆனால் பேனியர் அக்கௌண்ட் வச்சுருந்தால் நீங்கள் வந்து அதுக்கு அமௌண்ட்டை வித்ட்ரோ பண்ணலாம். பேனியர் அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் பேங்க் வித்ட்ரோவலை வந்து எடுக்கலாம். பேனியர் அக்கௌண்ட் வந்து சிம்பிளாக ஓப்பன் பண்ணலாம். வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். தேவைப்பட்டால் நான் திரும்ப வந்து ஒரு வீடியோ வந்து போடலாம். ஓகே, இப்போ வந்து நான் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ மேலே வந்து இமேஜை தான் செலக்ட் பண்ணுறேன். என்னென்னு சொன்னால் ஃபோட்டோ மட்டும்தான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ இதில் வந்து பாருங்கள், ஸ்டார்ட் ஹியர்னு சொல்லியிருக்கு. இதை வந்து கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஒரு இமேஜை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து அப்லோட் ஆகி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். ஸோ நான் வந்து கொடுத்த ஃபோட்டோ வந்து ஒரு ஃப்ளவர், அதாவது ஒரு இடத்துலேருந்து எடுத்த பூவைத்தான் நான் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ இப்போ வந்து பாருங்கள், பேக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டிஸ்கிரிப்ஷன், இந்த பூவை பற்றி நான் வந்து சொல்ல வேணும். ஓகே, டிஸ்கிரிப்ஷனுக்கு வந்து நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. சாட் ஜிபிடியில் இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் கொடுத்தாலே, அதாவது நீங்கள் எந்த ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபோட்டோ வந்து சாட் ஜிபிடியில் கொடுத்தா அதுவாகவே வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் வந்து போட்டு தரும். ஸோ இங்கிலீஷ் தெரியலைன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் வந்து இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் கொடுத்துட்டு இதில் வந்து பாருங்கள், கேட்டகரின்னு சொல்லியிருக்கு. இதை வந்து கிளிக் பண்ணி இது எந்த கேட்டகரிக்குள்ள வருமானு சொல்லி நான் செலக்ட் பண்ண வேணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நேச்சருன்ற இந்த கேட்டகரிக்குள்ளே தூக்கி நான் போடுறேன். ஓகே, அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது வந்து கேட்டகரி டூ.
இதை வந்து செலக்ட் பண்ணி இதில் வந்து நான் கொடுக்குறேன் பியூட்டின்னு சொல்லி கொடுத்துட்டு மற்றது வந்து keyword, இதுக்கான keyword வந்து நாங்கள் கொடுக்கலாம். அதாவது ஆட் keyword கொடுத்துட்டு நான் வந்து ஒன்று வந்து பியூட்டிஃபுல் இதை வந்து கொடுக்கலாம். மற்றது வந்து கிராஸ் இருக்குது அதை வந்து கொடுக்கலாம். ஃப்ளவர், மற்றது நேச்சர், வால்பேப்பர். இந்த ஓகே இதில் வந்து முக்கியமாக குறைஞ்சது ஏழு கீவேர்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்க வேணும். நான் வந்து ஏழு கீவேர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்குறேன். மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஐம்பது கீவேர்ட்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம். கொடுத்துட்டு அடுத்து வந்து பாருங்கள் யூசேஜ். இதில் வந்து கமர்ஷியலாக இல்லைன்னு சொன்னால் எடிட்டோரியலாக இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுங்க. நான் வந்து கமர்ஷியல் இதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு மற்றது ரிலீசஸ், அதாவது லீகல் பெர்மிஷன் ஃபார்ம்னு சொல்கிறது. இதில் வந்து ரெண்டு வகை வந்து இருக்கும். ஓகே, ஒன்று வந்து Model Release, மற்றது வந்து ப்ராப்பர்ட்டி ரிலீஸ். அதாவது ஃபோட்டோ அல்லது வீடியோ எடுக்கிற டைம் முகம் தெளிவாக இருக்கேக்கில்ல யாராவது ஒரு ஆள் வந்து அந்த இடத்துல நின்றால் அந்த ஆள்கிட்டேருந்து நீங்கள் சைன் வாங்க வேணும். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் எடுக்கிற ஃபோர்ட்ரைட் ஃபோட்டோ, மற்றது ஃபேமிலி ஃபோட்டோ, ஃப்ரெண்ட்ஸ் எடுத்த ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவுக்கு வந்து ஸோ அப்படியானவங்கள ஃபோட்டோ எடுத்தால் அவங்களோட சைன் வந்து நீங்கள் வாங்க வேணும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ராப்பர்ட்டி ரிலீஸ், அதாவது நீங்கள் ஃபோட்டோ அல்லது வீடியோவில் வந்து தனியார் சொத்து இல்லாட்டி ஓவியம், பிராண்ட் லோகோ, காப்புரிமை பெற்ற ஏதாவது இருந்தால் அதன் உரிமையாளர்கிட்ட கையொப்பம் வந்து நீங்கள் எடுக்க வேணும். வேறு யாரோட ஒரு இடத்துக்குள்ளே போயிட்டு நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அதில் வந்து சைன் வாங்க வேணும். சுவரில் இருக்கிற ஏதாவது பெயிண்டிங்கோ இல்லைன்னு சொன்னால் ப்ரொடக்ட் லோகோ வந்திருந்தால் நீங்கள் அதுக்கு வந்து ஒரு கையொப்பம் வந்து எடுக்க வேணும். இந்த மாதிரி நீங்கள் ரிலீசஸ் இல்லாமல் அப்லோட் பண்ணால் Shutterstock வந்து இந்த ஃபோட்டோவை இல்லாட்டி வீடியோவை வந்து நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறீங்களோ வீடியோ அப்லோட் பண்ணுறீங்களோ அதை வந்து செய்தி அல்லது கட்டுரைக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி தான் ஏற்றுக்கொள்ளும். ஸோ இதை வந்து கமர்ஷியல் யூஸ் அல்லது வந்து பிஸ்னஸோ இல்லாட்டி அட்டுக்கோ வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, யூஸ் பண்ண அலௌடு இல்லை. ஸோ ரிலீசஸ் இதை வந்து நான் ஆட் பண்ணாமல் மோர் ஆப்ஷன் தேவைன்னு சொன்னால் நாங்கள் கொடுக்கலாம், தேவைன்னு சொன்னால் ஸோ இதை வந்து நான் அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு சப்மிட் வந்து கொடுக்குறேன். கொடுத்ததும் இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இனி வந்து பெண்டிங்கில் வந்து நிற்கும். இதை வந்து இவங்க ரிவ்யூ பண்ணதும் ரிவ்யூ பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு நாள் வந்து எடுக்கும். ஸோ அது வந்து முடிஞ்சதும் கூட வந்து ரிவ்யூடு இந்த இடத்துல வந்து நிற்கும். ஸோ அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து உங்களோட இமேஜை வந்து யாராவது வாங்கினா உங்களுக்கு அதுக்கான டொலர்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து ஆட் ஆகும். இதை வந்து நீங்கள் ஃபைனலாக வித்ட்ரோ பண்ணலாம். ஒன்று வந்து பேபால், மற்றது வந்து பேனியர். ஸோ உங்களுக்கு வந்து பேனியர் அக்கௌண்ட்டில் எப்படி வந்து வித்ட்ரோ பண்ணுறோன்னு தெரியாமல் இருந்தால் அதுக்கான வீடியோ வந்து நான் போடுவேன். ஸோ இப்போதைக்கு வந்து இவ்வளோ தான் வீடியோ. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு விளங்கி இருக்கும் இந்த ஆப்பில் போயிட்டு எப்படி ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணி மணி ஏர்ன் பண்ணுறது. ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் வீடியோக்குள்ளே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான ரிப்ளை வந்து தாரேன். இப்போதைக்கு வந்து இவ்வளோ தான் வீடியோ. அதோட இப்படி ஒரு யூடியூப் சேனல் நம்ம ஸ்ரீலங்காலையும் தமிழ் இருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ உங்களால் முடிஞ்ச அந்த சேனலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணிக்கொள்ளலாம்.